அபிராமி அம்மை பதிகம். உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இதுக்கு முன்னாடி போட்ட காணொளியில கலையாத கல்வியும் பாடலை அபிராமி அம்மை பதிகம்னு போடுறதுக்கு பதிலாக அபிராமி அந்தாதின்னு தவறுதலாக போட்டு வெளியே வந்துருச்சு. அதனால் இந்த காணொளியில் அதை திருத்தம் செய்து திரும்பவும் வெளியிடுறேன். தமிழில் பல்லாயிரக்கணக்கான பாடல்களை இறைவன் அடியார்கள் பாடியிருக்கிறாங்க. 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த அருளாளர் சுப்பிரமணியம் என்ற பெயர் கொண்ட அபிராமி பட்டர். அவர் எழுதிய அபிராமி அந்தாதி மிகவும் பிரபலமானது. ஆனால் அவருடைய அபிராமி அம்மை பதிகம் அதிகமாக யாருக்கும் அறியப்படவில்லை. ரொம்ப எளிமையான தமிழில் ஆழ்ந்த கருத்துக்களை கொண்ட 20 பாடல்களை கொண்டது அபிராமி அம்மை பதிகம். அதில் முதல் பாடலான கலையாத கல்வியும், இந்த பாடலை விளக்கத்தோட பார்க்கலாம் வாங்க. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இலாத உடலும். சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும். தொலையாத நிதியமும் கோணாத கோளுமொரு துன்பமில்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவிப் பெரிய தொண்டரோடு கூட்டுக் கண்டாய். அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. தடையில்லாத கல்வி, நீண்ட ஆயுள், எந்த கபடமும் இல்லாத நட்பு, செல்வம் எப்போதுமே நிறைந்திருக்கணும், எப்போதுமே இளமையோடு இருக்கணும், நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான உடல் வேண்டும், சலிப்பு சோர்வு இல்லாத மனம் வேண்டும், அன்பு நீங்காத மனைவி வேண்டும், குழந்தைகள் பாக்கியம் வேண்டும், குறையாத புகழ் இருக்க வேண்டும், சொன்ன சொல் தவறாமல் காக்கக்கூடிய குணம் வேண்டும். எந்த தடையுமே இல்லாமல் கொடையை அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டும். நீதி வழுவாத அரசன் இருக்க வேண்டும். துன்பமில்லாத வாழ்வும், உன் பாதத்தின் மேல பக்தியும், இது எல்லாத்துக்கும் மேல உன்னுடைய தொண்டர்களை என்றுமே பிரியாத கூட்டு, இவற்றை எல்லாம் அருள வேண்டும் அபிராமியே. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். இந்த மாதிரி தமிழ் காணொளிகள் பார்க்குறது உங்களுக்கு பிடிக்கும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற மணியையும் அடிச்சு விடுங்க. அப்போது புதிதாக நான் போடக்கூடிய காணொளிகள் உடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் என்ன மேலும் மேலும் ஊக்கப்படுத்தும். நன்றி.